Friends welcome to Rakshitha Collections இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஸ்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட நான் போடுறேன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட வெப்சைட்லேயே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸோ வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இயரிங்கில் போய் ஸ்டட் கலெக்ஷனை செக் பண்ணி பார்க்கலாம் ஓகேவா அதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு இயரிங் இதில் மூணு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது two ninety nine rupees plus shipping cost ஓகேவா இதில் த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அதில் வந்து இந்த மாதிரி multi colour first colour so next வந்து ரூபி ஒயிட் அதுக்கப்புறம் ஃபுல் ஒயிட் ஸோ டோட்டலாக த்ரீ கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது நெக்ஸ்ட் அதுலேயே ஃபுல் ஒயிட் டோட்டலாக த்ரீ கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா ரேட் வந்து two ninety nine rupees plus shipping full and full இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்டட்டு கலெக்ஷன் தான் இருக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பாலி டைப் ஸ்டட்டு இது வந்து ஓப்பன் சிஸ்டம் தான் ஸோ இது மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி லாக் பண்ணி போட்டுக்கலாம் இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஸோ வேணும்னா அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் லாக்கிங் சிஸ்டம் தான் ஸோ ஜஸ்ட் இப்படி வச்சு நீங்கள் லாக் பண்ணனா பண்ணிங்கன்னா அது லாக் ஆகிக்கிறோம் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இது எல்லாமே டெய்லி யூஸ் ஸ்டட்டு நெக்ஸ்ட் வந்து one ninety nine rupees stud இந்த ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே நம்மக்கிட்ட ஒரு நல்ல மூவிங்கில் இருக்க ஸ்டட்டு இதில் ஒரு மூணு பேர் தான் அவைலபிள் இருக்குது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஸோ வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க ஃபார்மிங் கோல்டில் வருது எனாமல் பேட்டர்ன் வச்சு வருது ஒன் நைன்டி நைன் ருபீஸ் ஸ்டட்டில் இந்த பேட்டர்ன் இதில் ஆக்சுவலி டூ ஃபிஃப்டி நம்ம போட்டுட்டு இருந்தோம் இப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து ட்ராப் பண்ணியிருக்கேன் one ninety nine rupees plus shipping daily use earring நிறைய பேர் கேட்கறனால ப்ரைஸ் ரொம்பவே கம்மி பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க one ninety nine rupees plus shipping இதில் ஒரு ரெண்டு மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது பேக் சைடு ஸ்க்ரூ டைப்லேயே வரும் அது சேம் அதே இதில் இன்னொரு மாடல் இது ஜஸ்ட் அந்த மாடல் மட்டும் மாறி இருக்கும் பாருங்கள் இதுவுமே one ninety nine rupees plus shipping தான் ஸோ ரெடி ஸ்டாக்கில் இருக்குது Forming gold stud one ninety nine rupees plus shipping ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost again one ninety nine ருபீஸில் ஒரு சூப்பரான ஸ்டட் இதுவுமே நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் பேக் சைடில் ஸ்க்ரூ இந்த மாதிரி இருக்கும் ரேட் வந்து one ninety nine rupees plus shipping எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் ஸோ சூப்பர் குட் குவாலிட்டியில் நம்ம கொடுக்குறோம் குவாலிட்டி செக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து நிறைய லோ பட்ஜெட் காம்போ போடுறோம் அதை கூட வாங்கி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இதுவும் ஒரு one ninety nine rupees stud தான் ஸோ இதுவுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஃபார்மிங் கோல்டில் அச்சஸில் கோல்டு லுக்கில் இருக்க ஸ்டட்டு கலெக்ஷன்ஸ் டெய்லி யூஸ்க்கு போடணுன்றவங்க இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஸ்டட்டு வாங்கி வச்சுக்கிட்டா மாற்றி மாற்றி நீங்கள் போட்டுக்கலாம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் உள்ள ஸ்டட் இது நூற்றி எண்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் அது இதுவுமே ஃபார்மிங் கோல்டில் வரும் one eighty rupees plus shipping நூற்றி எண்பது plus shipping cost back side screw டைப்லேயே வருது இது நெக்ஸ்ட்டு ஒன் நைன்டி நைன் ருபீஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்டட்டு பீகாக் பேட்டர்னில் வருது நிறைய பேர் பீகாக்கில் டாலர் செயின்லாம் வாங்கியிருப்பீங்க அதுக்கு பேர் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் பேர் பண்ணிக்கலாம் one ninety nine rupees plus shipping ஹச்எஸில் original gold மாதிரி இருக்கும் குவாலிட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும் one ninety nine rupees plus shipping cost next வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்க்குள்ள ஒரு ஸ்டட் இது நூற்றி எண்பது ரூபாய்க்கு டெய்லி யூஸ்க்கு பெரியவங்க போடுற மாதிரியான ஸ்டட் இது நம்மளும் கூட போட்டுக்கலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் நூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் இது ஸோ இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் ஒரு சூப்பரான stud one eighty rupees plus shipping cost. Next வந்து ஒரு ஸ்டட்டு. இது வந்து one fifty rupees plus shipping. ஒரு பேர். இதில் வந்து மூணு பேர் காட்டியிருக்கேன். ஒரு பேரோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது எல்லாமே ஒரு பேர் ரெண்டு பேர் அந்த மாதிரி தான் அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி காட்டுறது கூட ஓரளவு குவான்டிட்டி இருக்குது. இதெல்லாம் கம்மி தான் இருக்குது. ஓகேவா? நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நூற்றி ஐம்பது ரூபாயில இன்னொரு ஸ்டட் இது. இதுவுமே one fifty rupees plus shipping வரும். பீகாக்கில் ஒரு சூப்பரான டிசைனாக கொடுத்துருப்பாங்க. One fifty rupees plus shipping cost. இதுவுமே ஒன் ஃபிஃப்டி தான் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வந்து ஒன் ஃபிஃப்டியில் இந்த மாதிரி கம்மல், பெரியவங்க போடுற கம்மல் மாதிரியானது, கீழே ட்ராப்ஸ் வச்சது one fifty rupees plus shipping. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலெக்ஷன் தான். நெக்ஸ்ட் ஒன் ஃபிஃப்டியில் இந்த மாதிரி கம்மல், கீழே குட்டியாக ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட rate. One fifty rupees plus shipping cost. Next one fifty கம்மல் இது. இதெல்லாம் டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே சூட்டாக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ சிம்பிளான ஒரு கம்மல் இது. இந்த கம்மல் one fifty rupees plus shipping. இதுவுமே நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். கீழே ட்ராப்ஸ் வச்சு ஒரு பீகாக் கம்மல் இது. டெய்லி யூஸ் கம்மல் இது. One fifty rupees plus shipping. Next வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் கம்மல் இது. கீழே ட்ராப்ஸ் வச்சு டெய்லி யூஸ்க்கு போகிற மாதிரினா ஒன் எயிட்டி ருபீஸ் கம்மல் இது. இந்த மாதிரி ட்ராப்ஸ் வச்சது எல்லாமே டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். One eighty rupees plus shipping cost. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நூற்றி எண்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கம்மல் one fifty rupees plus shipping. இது எல்லாமே டெய்லி யூஸ்க்கு போட்டுக்கலாம். One fifty rupees plus shipping cost. Forming கம்மல் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி யூஸ்க்கு ஏற்ற கம்மல் இது. நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இது எல்லாமே குட்டி கம்மல் இது. நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த கம்மல் இதுவும் நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. One thirty rupees plus shipping. இது எல்லாமே டெய்லி யூஸ் கம்மல். One thirty rupees plus shipping cost. Back side screw டைப்லேயே வரும் திருகாணி. இதுவுமே one thirty rupees plus shipping. Butterfly கம்மல் one thirty rupees plus shipping cost. இதுவும் கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். Forming கம்மல் தான். One thirty rupees plus shipping. ஃபிஃப்டியில் ஒரு பாலி கம்மல் இது. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ பாலி டைப்பில் வரும் உங்களுக்கு. ஹூக் பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி அகைன் லாக் பண்ணுற மாதிரி சிஸ்டமாக இருக்கும். One fifty rupees plus shipping cost. இந்த மாதிரி டக்கு கம்மல் இது. வாத்து கம்மல் one eighty rupees plus shipping cost. நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபார்மிங்கில் ரெட் கலர் ஸ்டோன் வச்சு ஒரு கம்மல் இது. One eighty rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eighty rupees plus shipping. அச்சஸில் original gold மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஹார்டின் போட்ட கம்மல் இது வந்து one fifty rupees plus shipping. இதில் வந்து எனி ஒன் கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கலர் தான் கண்டிப்பாக நீங்கள் வரும். ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கலர் தான் வரும். ஓகேவா? So one fifty rupees plus shipping. இந்த கம்மல் one fifty rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். உடனே என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நூற்றி இருபது ரூபா plus shipping cost. One twenty rupees plus shipping. Daily use கம்மல் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். One twenty plus shipping. வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கம்மலில் இந்த டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. இதுலேயுமே எனி ஒன் அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் நிறைய கலர் இருக்குது. ஒயிட்டு, மல்டி கலரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரூபி ஒயிட், ஸோ அந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எனி ஒன் கலர் உங்களுக்கு one fifty rupees plus shipping வரும். சூப்பராக இருக்கும். இதுவும் டெய்லி யூஸ் கம்மல் மாதிரி ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி கம்மல், நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபைனலாக ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கம்மல் பார்க்கலாம். ஸோ இதுலேயுமே கலர்ஸ் இந்த மாதிரி ruby white multi colour available இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்க கம்மல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.